ஹலோ எவ்ரிஒன், இன்றைய HamasiyaEducation நிகழ்ச்சியில் நாம் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் வாழ்க்கையிலிருந்து ஒரு சுவாரஸ்யமான கதையை கேட்கப் போகிறோம். இந்த கதை அவரது அறிவுக்கு மட்டுமல்ல, எளிமைக்கும் ஒரு சான்றாக அமைகிறது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு காலத்தில் மிகவும் வித்தியாசமான தோற்றத்துடன் காணப்பட்டார். அவரது தலைமுடி கலைந்து இருக்கும், ஆடைகள் சாதாரணமானதாக இருக்கும், மேலும் அவர் பெரும்பாலும் காலுறைகள் அணியமாட்டார். ஒருநாள் ஐன்ஸ்டீனின் மனைவி, ஆல்பர்ட், நீங்கள் ஏன் எப்போதுமே காலுறைகள் அணிய மாட்டீர்கள்? உங்கள் நண்பர்கள் கேலி செய்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு ஐன்ஸ்டீன் சிரித்தபடியே, அன்பே, நான் காலுறைகள் அணிவதனால் என் மூளைக்கு எந்த பலனும் இல்லை. என் காலணிகளுக்குள் காலுறைகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் காலணிகள் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு ஒரே மாதிரிதான் தெரியும். எனக்கு அதிக வேலையும் மிச்சமாகிறது என்றார். ஐன்ஸ்டீனின் இந்த அணுகுமுறை அவரது அறிவுக்கு மட்டுமல்ல, அவரது எளிமைக்கும் ஒரு சான்றாக அமைந்தது. அவர் தனது நேரத்தையும் ஆற்றலையும் அத்தியாவசியமற்ற விஷயங்களில் செலவு செய்வதை விட தனது கண்டுபிடிப்புகளுக்காகவும் அறிவியலுக்காகவும் பயன்படுத்த விரும்பினார். மறுமுறை ஒரு பெரிய மாநாட்டுக்கு ஐன்ஸ்டீன் சென்றபோது அவரது காலுறைகள் இல்லாததைக் கண்டு ஒருவர், நீங்கள் ஏன் காலுறைகள் அணியவில்லை என்று கேட்டார். அப்போது ஐன்ஸ்டீன், எனக்கு 2 ஜோடி காலணிகள் உள்ளன. ஒன்று வீட்டில், மற்றொன்று வெளியில். அதில் ஏதேனும் ஒன்று கிழிந்துவிட்டால் நான் அதை தூக்கி போட்டுவிட்டு புதிய ஒன்றை வாங்குவேன். ஆனால் நான் ஒரே ஒரு ஜோடி காலணிகள் மட்டும் அணிந்திருந்தால் அதை 2 ஜோடி காலணிகளாக மாற்றுவது அவ்வளவு எளிதல்ல என்று வேடிக்கையாக கூறினார். இந்த சிறிய கதை ஐன்ஸ்டீனின் புகழ்பெற்ற அறிவாற்றல், நகைச்சுவை உணர்வு மற்றும் அத்தியாவசியமற்ற விஷயங்களைப் பற்றி அவர் கவலைப்படாத மனப்பான்மை ஆகியவற்றை நமக்கு உணர்த்துகிறது. HamasiyaEducation சேனலுக்கான அறிவிப்பு. வணக்கம், HamasiyaEducation சேனலின் அன்பு உறவுகளே. இந்த வீடியோவில் நாம் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் வாழ்க்கையிலிருந்து ஒரு முக்கியமான கதையைக் கண்டோம். இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தருகிறது. அதாவது, நமது ஆற்றலையும் கவனத்தையும் தேவையில்லாத விஷயங்களில் வீணடிக்காமல் வாழ்க்கையில் உண்மையான மதிப்புள்ள விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். நமது சேனலில் இதுபோன்ற பல அழகான, தெளிவான மற்றும் பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து வெளியாகும். உங்கள் வாழ்க்கையை மேலும் சிறப்பாக்க உதவும் கல்வி, உறவுகள், குடும்பம் மற்றும் உலக நிகழ்வுகள் பற்றிய பல தகவல்களை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களையும் எண்ணங்களையும் கமெண்ட் பகுதியில் பகிருங்கள். அது எங்களுக்கு மேலும் நல்ல பதிவுகளை உருவாக்க ஊக்கமளிக்கும். உங்களுக்கு வேறேதாவது கதை, கல்வி தொடர்பான விஷயம் அல்லது வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைக்கு தீர்வு தேவைப்பட்டால் தயவு செய்து கமெண்ட் செய்யுங்கள். நாங்கள் அதை பற்றிய வீடியோக்களை உங்களுக்காக உருவாக்கி வெளியிடுவோம். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க.